வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 18/4/2024 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்னைக்கு இணைத்து நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற பதிவு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. வாங்க, இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துடலாங்க. தக்காளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான தக்காளியாக இருந்தால் 120 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. 200ங்கிறது தெளிவான முதல் பறிப்பு பப்ஜி சாகோ அந்த மாதிரி தக்காளி மட்டும் தானுங்க. கீழே பார்த்தீங்கன்னா 120லேருந்து 200 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க தக்காளி. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ எடை கொண்ட உருண்டை மிளகாய் பார்த்தீங்கன்னா 500 டு 750 800 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அதே 15 கிலோ கொண்ட பை சம்பா 400 டு 650 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 150 ரூபாயிலிருந்து 180 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி பச்சை இஞ்சி கிலோ 100 டு 120க்கும், காய்ந்த ட்ரையான இஞ்சி 220 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வரத்து குறைவாக இருந்தாலும் விலைவாசி கம்மி தானுங்க. 20 கிலோ எடை கொண்ட பை 500 ரூபாயிலிருந்து 700 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 220க்கும், செகண்ட் குவாலிட்டி பூண்டுகள் 110 ரூபாயிலேருந்து விற்பனையாகுதுங்க. பீட்ரூட் 28 டு 30 கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் வந்ததுன்னா 750 வரைக்கும் விற்பனையாச்சுங்க. செகண்ட் குவாலிட்டி 300 ரூபாயிலிருந்து கிடைக்குதுங்க. கத்திரிக்காயில் விலைவாசி ரொம்ப ரொம்ப டல்லுங்க. இன்றைக்கி 20 கிலோ எடை கொண்ட பை சிம்ரன் லலிதா ஏட்டூரி பார்த்தீங்கன்னா 200 டு 250 ரூபா கண்டிஷன் விற்பனையாச்சுங்க. பவானி 300 ரூபாயிலிருந்து மேலே விற்பனையாகிருக்குதுங்க. காலிஃப்ளவர் 10 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 250 வரைக்கும் விற்பனையாகிருக்குதுங்க. 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 டு 300 வரைக்கும் விற்பனையாகிருக்குதுங்க. கேரட்டுங்க, கேரட் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 60 ரூபாயிலிருந்து 70 ரூபா வரைக்கும் விற்பனையாகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி 30 டு 40 விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 டு 18 கிலோ எடை கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் 300 டு 350 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 50 கிலோ மூட்டை 1200 டு 1300 வரைக்கும் முட்டைக்கோசு வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைங்க, முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை 15க்கும், செடி முருங்கை 12க்கும், மரத்துக்காய் 10 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க.
பாகற்காய்ங்க 18 முதல் 20 கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பாகற்காய் இருந்ததுன்னா 700லேருந்து 900 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 220 to 300 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 7 ரூபாயிலிருந்து 12, 13 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க 20 கிலோ எடை கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இன்றைக்கி வெண்டைக்காய் சொல்லுவாங்க 600 to 650க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 to 18 kilo கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தவரையாக இருந்ததுன்னா 300 to 350 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 300 ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளி விலை பார்த்தீங்கன்னா சற்று குறைவுன்னு சொல்லாங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் 100 to 130 வரைக்கும் பப்பாளி விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை 700 to 900 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை 700 ரூபா வரைக்கும் அதிகபட்ச விலையை விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு சில மூட்டை தெளிவாக இருந்தால் 750க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கிங்க 28 to 30 kilo எடை கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்ததுன்னா 250 ரூபாயிலிருந்து 650 ரூபா வரைக்கும் முள்ளங்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஒரு கட்டு 13 to 15 kilo கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 600, 650 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 30 முதல் 40 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயம் 28 to 25 to 27 kilo கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான சின்ன வெங்காயமாக இருந்தால் பச்சை வெங்காயம் 700 to 1000 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பற்றை வெங்காயம் 600 to 800 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு சற்று வரத்து கம்மிங்க. பச்சைக்காய் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலேருந்து 37 ரூபா, 38 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வந்து எக்ஸ்போர்ட் குவாலிட்டியாக இருந்தால் விற்பனை ஆகுதுங்க. வெளியில் மார்க்கெட் எல்லாமே 40 ரூபா டு 42 வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. பெரிய வெங்காயம் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பெரிய வெங்காயம் இருந்தால் 25 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இது வந்து ஸ்ரீ பொன்காளியம்மன் ஹைடெக் நர்சரி நம்ம வச்சுருக்கிறேங்க. திருப்பூர் தாராபுரம் பைபாஸ் ரோட்டில் வேங்கிய வளையத்தில் வச்சுருக்கிறேங்க. பைபாஸ் மேலேயே நமக்கு தேவையான தக்காளி, மிளகாய், கத்திரி நாற்றுகள் கிடைக்குங்க. இப்போ வந்து மிளகா சீசன் ஆரம்பிக்கிறனால ரங்கா உருண்டைக்காய் வந்து போட்டிருக்குறேங்க. கலாம் உருண்டை போட்டிருக்குது. அதுலேயே சம்பாவில் பார்த்தீங்கன்னா பங்காரம், அனனியன்னு சொல்லி ரெண்டுமே சம்பா வெரைட்டி போட்டுக்கிறேங்க. எல்லாமே தெளிவான வெரைட்டி தான், பெஸ்ட் குவாலிட்டி வெரைட்டி மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இப்போ மிளகா சீசன் ஸ்டார்ட் ஆகுது. அனைத்து விவசாயிகளும் ஒரு டைம் நம்ம பண்ணையில் எடுத்து போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் நீங்களே வந்து நம்மளை தேடி வந்து கேட்பீங்க. அந்தளவுக்கு ஃபஸ்ட் குவாலிட்டி பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. ஏன் நம்ம